வணக்கம் நண்பர்களே. புறநானூறு அடுத்த பாடல் நெல் என்னாம் பொன் என்னாம். இந்த பாடலை பாடியவர் புறத்திணை நன்னாகனார். பாடப்பட்டோன் கரும்பனூர் கிழான். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை கடைநிலை. அரண்மனை வாயிலில் நின்று பாடும் துறைதான் கடைநிலை. பாடலின் பின்னணி: கரும்பனூர் கிழானுடைய நாட்டின் வளத்தையும் அவனுடைய வள்ளல் தன்மையையும் ஒரு கிணையன் புகழ்வது போல் இந்த பாடலை புறத்திணை நன்னாகனார் இயற்றியுள்ளார். பாடல்: மென்பாலான் உடன் அணை வஞ்சி கோட்டு உறங்கும் நாரை அரை கரும்பின் பூ அருந்தும் வன்பாலான் கருங்கால் வரகின் அரிகால் கருப்பை அலைக்கும் பூளின் அங்கண் குறுமுயல் வெருவ அயல கருங்கோட்டு இருப்பைப் பூ உறைக் குந்து விழவின்றாயினும் உழவர் மண்டை இருங்கெடிற்று மிசையொடு பூங்கல் வைகுந்து கரும்பனூரன் கிளையேம் துணையேம் கிணையேம் பெரும நெல் என்னாம் பொன் என்னாம் கனற்றக் கொண்ட நறவு என்னாம் மனை என்னா அவை பலவும் யான் தண்டவும் தான் தண்டான் நிணம் பெருத்த கொழுஞ் சோற்றிடை மண் நாணப் புகழ் வேட்டு நீர் நாண நெய் வழங்கிப் புரந்தோன் எந்தை யான் எவன் தொலைவதை அன்னோனை உடையேம் என்ப இனி வரற்கு யாண்டு நிற்க வெள்ளி மாண்ட உண்ட நன்கலம் பெய்து நுடக்கவும் வந்த வைகள் அல்லது சென்ற எல்லைச் செலவு அறியேனே. பாடலின் விளக்கம். முதல்ல கரும்பனூர் கிழானினுடைய அந்த ஊரினுடைய வளத்தை பற்றி சொல்கிறாங்க. மருத நிலத்து வயல்களில் கூட்டத்துடன் மேய்ந்து வஞ்சி மரத்தின் கிளைகளில் உறங்கும் நாரை முற்றிய கரும்பின் பூக்களை தின்னும். வன்புலமாகிய முல்லை நிலத்தில் விளையும் கரிய தாளினை உடைய வரகின் அடிகாலில் எலிகள் வந்து இருக்கும். சின்ன சின்ன எலிகள் இருக்கும். அந்த எலியை பிடிப்பதற்கு பறவைகள் வந்து முயலும். அப்படி பறவைகள் வந்து அந்த எலியை பிடிப்பதற்கு முயலுவதால் ஆரவாரம், அப்படி எழுகின்ற அந்த ஆரவாரத்தால் அங்கே வாழும் சிறு முயல் அஞ்சி ஓடும். அருகே கரிய கிளைகளை உடைய இருப்பை மரத்திலிருந்து பூக்கள் வந்து உதிரும். இப்படி ஒரு வளமான ஒரு ஊர். அந்த ஊரில் விழா ஒன்றும் நிகழாவிட்டாலும் சரி, உழவர்கள் உண்ணும் பாத்திரங்களில் பெரிய கெளிற்று மீன் கலந்த உணவு இருக்கும். அதனோடு பூவுடன் கலந்த கல்லும் இருக்கும். அத்தகைய கரும்பனூர் கிழானின் கிணையர்கள் நாங்கள்.
பெருமை, இந்த நெல்லாலும் பொன்னாலும் என்ன பயன்? உடலில் சூடு உண்டாகுமாறு உண்ணும் கல்லினால் என்ன பயன்? என்னுடைய இல்லத்துல இல்லாத பலவற்றையும் நான் கேட்கவும் அவன் குறைவில்லாதவனாய் ஊன் கலந்த கொழுமையான சோற்றுல நீரை விட அதிகமான நெய்யை விட்டு உலகில் உள்ள மற்றவர்கள் நாணுமாறு புகழுக்குரிய செயல்களை செய்து எம்மை ஆதரிக்கும் எங்கள் தந்தை போன்ற கரும்பனூர் கிழான் இருக்க நாங்கள் வறுமையை குறித்து ஒருபோதும் வருந்த மாட்டோம். எங்களுடைய வீட்டில் நாங்கள் இல்லை அப்படின்னு நாங்கள் போய் கேட்டோன்னா அவன் அதைவிட மிகுதியாக எங்களுக்கு வந்து கொடுத்து எங்களை வந்து நன்றாக பேணி பாதுகாப்பான். அதனால் நாங்கள் வறுமையை குறித்து ஒருபோதும் வருந்த மாட்டோம். வெள்ளி என்னும் கோள் தெற்கே சென்றால் நாட்டில் வறுமை அதிகமாகும் என்று வானநூல் வல்லுனர் கூறுவர். வெள்ளி எங்கே வேண்டுமானாலும் இருக்கட்டும், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா சிறப்பான உணவு அதிகமாக இருந்ததால் உண்ண முடியாமல் எஞ்சி இருந்ததை வீசி எறிந்த நாட்களையும், நல்ல ஊனை தின்றதனால் அது பல்லின் இடுக்குகளில் சிக்கிக்கொண்ட நாட்களையும் அல்லாமல் வேறு வகையில் கழிந்த நாட்களை நான் அறியேன். அந்த கிணையர்கள் வறுமையில் வாடும்படியான நாட்கள் வந்து இல்லவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கரும்பனூர் கிழான் அவர்களை நன்றாக பார்த்து கொள்கிறான் என்று கரும்பனூர் கிழானினுடைய நாட்டின் வளத்தையும் அவனுடைய வள்ளல் தன்மையையும் கிணையன் புகழ்வது போல இந்த பாடலை புறத்திணை நன்னாகனார் இயற்றியுள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.